ஒவ்வொரு மனிதனுக்கும் நாடி நரம்புகள் ஆதி அந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மசில், மசில் சேர்ந்த நரம்பு, நரம்போடு சேர்ந்து கொட்ட தசை நார்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப சிம்பிளாக அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பார் கொத்தவரங்கா மாதிரி உடம்பு வச்சுட்டு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கான் பார் அப்படின்னா நாடி நரம்பெல்லாம் அப்படி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மெமரி, நல்ல ஸ்ட்ரென்த்து, வீரியமான ஒரு உடம்பு. பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா the best கண் பார்வை, the best நரம்பு. மூளையில் ஸ்ட்ரோக் வந்தவங்களாம் இதெல்லாம் எடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்குலாம் ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம். வாழ்க்கையும் ஸ்ட்ராங்காக இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கை ஓட்டமும் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆயிலும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது மட்டும் நரம்புக்கு மட்டும் கிடையாது, எல்லா ரத்த சுற்றி நாடி சுற்றி உங்களுக்கு எல்லாமே. நான் அன்றைக்கி ஒரு பாட்டு தான் சொல்லியிருக்கேன் கொத்தவரங்காவை பற்றி.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஒவ்வொரு மனிதனுக்கும் நாடி நரம்புகள் ஆதி அந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மசில், மசில் சேர்ந்த நரம்பு, நரம்போடு சேர்ந்து கொட்ட தசை நார்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி ஏன் இதை பற்றி பேசுகிறோம்னா, நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாடி அடங்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஒருத்தனுடைய நாடி அடங்கிருச்சுனாக்கா வாழ்க்கையில் நிசப்தமான சூழ்நிலையை அவர் சந்திப்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிசப்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு எனர்ஜெட்டிக்காக ஓடி திரிஞ்ச ஒரு குருவி மாதிரி இருந்தவங்க ஒரு எறும்பு மாதிரி நடக்க ஆரம்பிப்பாங்க. காரணம் நரம்பு கோளாறு, பார்க்கின்சன்ஸ், நரம்பு தளர்ச்சி. காரணம் நம்மளுடைய நரம்புகளை ஓட்டம். இன்றைக்கெல்லாம் நரம்பு சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. மொபைல் பார்த்து பார்த்து கையில் நரம்பு இருக ஆரம்பிச்சிருச்சு, ஹார்ட்டோட நரம்பு இருக ஆரம்பிச்சிருச்சு, மூளையோட நரம்புகள் இருக ஆரம்பிச்சு, சுருங்க ஆரம்பிச்சிருச்சு, ரத்த ஓட்டம் கம்மி. ஸோ அதெல்லாம் இல்லாமல் நரம்பு வீக்னஸ். அப்போ என்ன ஆகுது, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 60, 70, 80 வயசுல தான் கொஞ்சம் நடுக்கம் இருக்கும், பேச்சில் தடுமாற்றம் இருக்கும். இன்றைக்கி 40, 45லேயே ஹார்ட் அட்டாக் ப்ளஸ் எல்லாமே நரம்பு தளர்ச்சி எல்லாமே இந்த மொபைல் வச்சு நோண்டுறதுனால. ஸோ அப்போது இதெல்லாம் இல்லாமல் வாழ முடியுமா அப்படின்னு பார்த்தா இருக்காது. ஏன்னா எனக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஆன்லைன் கிளாஸாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், எல்லாமே இன்றைக்கி மொபைலில் இருக்குது. ஸோ தவிர்த்து வாழக்கூடிய விஷயமே நம்ம ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். யாரெல்லாம் ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிறாங்கன்னு யோசனை இப்போ இல்லை. எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் போய் முடிஞ்ச பிறகு எண்டில் போய் நின்றுட்டு தான் உடம்பு சம்பாரித்த பணத்தை எல்லாம் என்ன பண்ணுறாங்க, திரும்பி மெடிக்கலில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடம்பை பார்த்துக்காம, நேரம் பார்க்காம, காலம் பார்க்காம, தூக்கம் பார்க்காம இப்படி உழைச்ச காசு, சேர்த்து வச்ச காசு இது மருத்துவத்துக்குள்ளேயும் ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளேயும் போனால் அப்போ எதுக்கு தான் நம்ம வாழ்கிறோம்? அதனால தான் ரொம்ப சிம்பிளாக அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பார் கொத்தவரங்கா மாதிரி உடம்பு வச்சுட்டு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கான் பார் அப்படின்னா நாடி நரம்பெல்லாம் அப்படி இருக்கும். கொத்தவரங்காவுக்கு அவ்வளோ சின்ன கொத்தவரங்காய் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். கொத்தவரங்காய் பெரியவங்களா இருந்தால் 4 கொத்தவரங்காய், சின்னவங்களா இருந்தால் 2 கொத்தவரங்காய்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மெமரி, நல்ல ஸ்ட்ரென்த்து, வீரியமான ஒரு உடம்பு இந்த கொத்தவரங்காய் கொண்டு. இது எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல, ஆனால் இன்னைக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது பார்த்தீங்களா கொத்தவரங்காய் டன் கணக்கில். விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு கொத்தவரங்காய்க்கு பவுடர் காய வச்சு பவுடர் பண்ணி அதை மெடிசன் ஆக்கி எத்தனையோ பேர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்கும் தெரியாது. கொத்தவரங்காய் மிகவும் மிகவும் அவசியமான வாழ்க்கையில். அப்படியே காம்பு போயிட்டு ரெண்டு சின்னவங்கெல்லாம் ரெண்டு பேரும் பழக்கிட்டிங்கன்னா போதும். ரெண்டு பார்த்தா நுர நுறைய அழகாக சூப்பராக இருக்கும். தண்ணி காய் மாதிரி தான் இருக்கும், கசக்காது. பெரியவங்க 4 கொத்தவரங்காய் இல்லைன்னா 5 கொத்தவரங்காய் சாப்பிட்லாம். இல்லையா எனக்கு அதுமாதிரி கடிச்சு சாப்பிட முடியலன்னா ஒன்றுமே இல்லை, மிக்சியில் ஒரு டம்ளர் தண்ணி, 4 கொத்தவரங்காய் மீல்ஸ் அந்த நாரை எடுத்துகிட்டு நீங்கள் மிக்சியில் அடித்து ஃபில்டர் பண்ணி குடிச்சிடலாம். பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா the best கண் பார்வை, the best நரம்பு. மூளையில் ஸ்ட்ரோக் வந்தவங்களாம் இதெல்லாம் எடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்குலாம் ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த கொத்தவரங்காய் தான். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து பாக்கிசன் தலையெல்லாம் ஆடுது பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி ஆகி, இது காலையில் கொத்தவரங்காய், நைட்டு கண்டங்கத்திரி. இந்த கண்டங்கத்திரிங்கிறது சூப்பர் பெஸ்ட். இந்த கண்டங்கத்திரிக்காய் லேகியமாகவே கிடைக்கிது, கஷ்டப்பட வேண்டாம். இந்த கண்டங்கத்திரிக்காய் சாப்பிட்ட பிறகு யாரெல்லாம் நரம்பு தளர்ச்சி இருக்குது, அவங்களுக்கெல்லாம் கை நடுங்குது, கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரொமாட்டாய்ட் ஆர்த்தரைட்டிஸ், இது மாதிரிலாம் என்னெல்லாம் நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு மூலக்கூறுகளாக அமைகிறதோ, நீங்கள் காலையில் கொத்தவரங்காய் ஜூஸ், நைட்டு வந்து கண்டங்கத்திரி லேகியம், இது ஒரு 48 நாள் எடுத்து பாருங்கள். உங்களோட கால் வலி, முட்டு வலி, நரம்பு வலி, கழுத்து வலி, சர்விக்கல் ப்ராப்ளம், இந்த நரம்பு சம்மந்தப்பட்டது, மூளை நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சூப்பராகிடும். இதை விட பெஸ்ட்டு, ரொம்ப சிம்பிளாக செலவில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன வேணும்னு சொல்லுங்கள். குழந்தைங்களாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்லோடு. இன்றைக்கி மொபைல் பார்த்து பார்த்து கண் பார்வை, மொபைலில் போட்டு லோடு ஏற்றி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே மண்டையை அப்படியே கம்ப்ரஸ் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ்லேருந்து மேக்ஸ் டியூஷன்லேருந்து சயின்ஸ் டியூஷன், ஒவ்வொரு டியூஷன் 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 போயிட்டு அவங்களுக்குலாம் அப்படியே கப்ளிங் பண்ணி லாக் பண்ண மாதிரியான ஒரு மைண்டுக்கு ஒரு மனர்ஜி, சுத்தமாக எனர்ஜி வேணும்னா நமக்கு வந்து ரொம்ப சக்தியோடு இருக்கணும், சக்தி ஓட்டமாக இருக்கணும், நரம்பு பயங்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்கணும், கம்பி போல். அப்படிப்பட்ட ஒரு அந்த காலத்துல எல்லாம் போர் வீரர்களுக்கெல்லாம் எந்த ஜூஸ் அதிகமாக கொடுப்பாங்கன்னு கொத்தவரங்காய் ஜூஸ் தான். இப்போ கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்காது சொல்லுவாங்க, அப்படி ஒல்லியாகவே இருக்கிற மாதிரியே இருக்கும், பார்த்தா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, எனர்ஜி. என்ன ஒரு நோஞ்ச மாதிரி இருக்கும், அவ்வளோ அடிச்சா தாங்க முடியலப்பா, அவ்வளோ உறுதியாக இருக்குது, எலும்புக்கு உறுதி, கால்சியம் ஜாஸ்தி இருக்கிற விஷயம். இப்படி கொத்தவரங்காய்க்கு நம்ம வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். அதனால தான் இன்றைக்கி இந்த பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் சார் நீங்கள் வந்து நரம்புக்கு சம்மந்தப்பட்டதுக்கு ஏதாவது கொடுங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனாலும் இந்த கண்டங்கத்திரியும் சேர்த்து, அதாவது காலையில் இந்த கொத்தவரங்காய் ஜூஸ் எடுத்துக்கோங்க, நைட்டு வந்து கண்டங்கத்திரி லேகியம் எடுத்துக்கோங்க. இதை எடுத்தாலே போதும், நரம்பு தளர்ச்சி, செக்ஷுவல் இம்பாக்டேஷன், இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா சூப்பராக சரியாயிடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நரம்புக்கு ஒரு ஒரு துரிதமான ஒரு துடிப்பு இருக்கணும், அந்த துடிப்புக்குள்ளார ஒரு ஓட்டம் இருக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சீரிய ஓட்டம். ஸோ ரத்தம் சீறி பாயணும். நீங்கள் பிடிச்சி கம்போஸ் பண்ணி சுருட்டிக்கிட்டு வெரிகோசிஸ் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா எப்படி போகும்?
மூளைக்கு ஆக்சிஜன் போகிறது கிடையாது, நரம்பு சுருக்கமாக இருக்கிறதுனால. அப்போ தலைவலி வரும். ஆக தலைவலி வந்துச்சுன்னா எப்படி படிப்பாங்க குழந்தைங்க? ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து வியாதி வந்தால் தான் சாப்பிடணும் அப்படி கிடையாது. ஜென்ரலாகவே கொத்தவரங்காய் ஜூஸ் எடுத்தாக்கா அவ்வளோ நாடி நரம்புகள் சிஸ்டம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, கார் டிரைவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நின்றுக்கிட்டே இருக்காங்க, டீச்சர்ஸு, டிராஃபிக் போலீஸ், இது மாதிரி நின்றுக்கிட்டே இருக்காங்க, டீ ஆத்துறவங்க நின்றுக்கிட்டே இருக்காங்க இல்லையா மளிகை கடையில எல்லாம், அவங்க காலெலாம் பாருங்கள் நரம்பு சுருட்டி இருக்கும். ஸோ இந்த கொத்தவரங்காய் ஜூஸ் எடுத்தாங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது. ரொம்ப சிம்பிளாக ரெண்டே ரெண்டு கொத்தவரங்காய் சின்னவங்களுக்கு, மீன்ஸ் 10 வயசுக்கு மேலே, கொஞ்சம் 40 வயசுக்கு மேலே இருக்கவங்க 4 5 இது மாதிரி எடுத்துக்கலாம். பெரிய விஷயமே கிடையாது. கசக்காது ஒன்று. தண்ணி காய் மேலே காம்பை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா ஜூஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஓட்டாமல் தண்ணியில் போட்டு நல்லா ஜூஸ் ஆகிட்டுன்னா நுர மாதிரி அப்படி அழகாக வந்துடும். ஃபில்டர் பண்ணிங்கன்னா ஜூஸ் கரெக்டாக இருக்கும், அழகாக குடிச்சிட வேண்டியதுதான். இப்படி ஒரு அற்புதமான ஒரு முக்கியமான ஒரு ஜூஸ் இருக்குது, ஒரு காய் இருக்குது. அது நம்ம வந்து வாழ்க்கையவே நீண்ட ஆரோக்கியத்தோடு ஆயுளோடு அழகோடு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்படி கொத்தவரங்காய் பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இது வந்து யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே சாப்பிட்லாம், இதை கூடாதுன்னு அப்படியே கிடையாது. ஸோ அதனால் இந்த கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காய வச்சு பவுடராக கூட எடுத்துக்கலாம். காய வச்சு கொத்தவரங்காய் இன்னொரு நீங்கள் நல்லா நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், சார் இது ஆக சிறந்த கேஸ் ஆச்சு, கொத்தவரங்காய் வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்டோம்னா செம்ம கேஸ்ன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக சமைச்சா கேஸ் தான், சமைக்காமல் பச்சையாக சாப்பிட்டா கேஸ் கிடையாது. உருளைக்கிழங்கு கேஸ் தான், பச்சையாக சாப்பிட்டா கேஸ் கிடையாது. வாழைக்காய் மிகப்பெரிய கேஸ் தான், ஆனால் பச்சையாக சாப்பிட்டா கேஸ் கிடையாது. சார் இதெல்லாம் எப்படி சார் பச்சையாக சாப்பிடலாம்? நேச்சுரோபதியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக எல்லாத்தையும் கட் பண்ணி தயிரோடு சேர்த்து மிளகு போட்டாங்கன்னா அது எந்த பச்சை காயும் சூப்பராக சாப்பிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் பிளாக் இருக்கிறவங்களுக்குலாம் வாழைக்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்னதாக கட் பண்ணி அழகாக ஒரு பவுலில் போட்டு கொஞ்சம் தயிர் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மிளகு தூள் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சமைச்சா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ அதே மாதிரி தான் உருளைக்கிழங்கு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா தயிரில் ஊற வச்சு கொஞ்சோண்டு மிளகு போட்டு பாருங்கள், அதுவும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் கொத்தவரங்காய், அதுவும் சாப்பிட்லாம். இப்படி நம்ம சமைச்சாதான் கேஸ். அது மாதிரி கொத்தவரங்காய் கேஸ் கிடையாது. எப்போ சமைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சமைச்சா மட்டும்தான் அது கார்போஹைட்ரேட் ஆகி கேஸ் ஆகி நமக்கு வந்து ஒத்துக்கிறது கிடையாது. ஸோ அதனால தான் தேங்காய் கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் வந்து ஐயோ கொலஸ்ட்ரால் சார், டாக்டர் வந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் வந்து கொலஸ்ட்ரால் அப்படின்னு. அதை வந்து நல்லா ஹீட் பண்ணி குழம்புல போட்டு செய்யும் போது தான் கொலஸ்ட்ரால். நீங்கள் பச்சையாக பால் தேங்காய் பால் கொடுத்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் கிடையாது. என்றைக்குமே அது எந்த விஷயத்தையும் பச்சையாக ரூட்டாக லைவாக எடுத்துக்கிட்டோம்னா அது கேஸ் கிடையாது, எந்த விதமான பக்க விளைவு கிடையாது, எல்லாமே நல்லது தான். அதனால சில பேர் ஐயோ எனக்கு கேஸ்ட்ரிக் வயிறு ஏற்கனவே ஒப்பிருக்கு, இது கேஸ் நான் ஒத்துக்காதுன்னா நினைக்காதீங்க. இதை தைரியமாக சாப்பிட்லாம். வாழ்க்கையில் ஸ்ட்ராங்காக உறுதியாக. அதனால தான் அந்த காலத்துல சொன்னாங்க, கொத்தவரங்க மாதிரி இருந்துக்கிட்டு பாரு அவன் எப்படி இருக்கான் பாரு ஸ்ட்ராங்காக நினைப்பாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையும் ஸ்ட்ராங்காக இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கை ஓட்டமும் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆயிலும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது மட்டும் நரம்புக்கு மட்டும் கிடையாது, எல்லா ரத்த சுற்றி நாடி சுற்றி உங்களுக்கு எல்லாமே. நான் அன்றைக்கி ஒரு பாட்டு தான் சொல்லியிருக்கேன் கொத்தவரங்காவை பற்றி. இதை ரிசர்ச் பண்ணிவிட்டு ஃபாரினர்ஸ் ஏன் அதை டன் கணக்கில் ஏற்றுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா பல மருந்துகளுக்கு இதை வந்து மூலக்கூறாக சேர்த்துட்டு இருக்கிறாங்க. அதான் உண்மை. நம்ம அதை அசால்ட்டாக உட்காந்துட்டு நம்ம காய்கறி கடைகள்லாம் போவோம், கொத்தவரங்காய் தானே அது கேஸ், இப்படியே சொல்லி பழகிட்டாங்க. அப்படி கிடையாது. இந்த கொத்தவரங்காய் தான் தி ஆக சிறந்த மருந்தாக கருதப்பட்டிருக்குது எல்லா இடத்துலையும். So the best medicine, miss பண்ணாதீங்க. இதை வந்து டெய்லி காலையில் அந்த ஜூஸ் எடுத்துக்கலாம். சர்க்கரை பேஷண்ட் இருக்கவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா எந்த டிசீஸ், அதாவது சர்க்கரை, பிபிலாம் அவ்வளோ சூப்பராக கண்ட்ரோல் பண்ணி கொத்தவரங்காய். ஸோ அதனால் சர்க்கரை, பிபி, அதே மாதிரி தைராய்டுலாம் இது குடிக்கும்போது கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகும். ஸோ அப்போ இந்த மூணு தானே எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. லங்ஸை டெவலப் பண்ணி கொடுக்கும். லங்ஸில் உள்ள உங்களோட அந்த மூச்சு திணறல் ஏற்படும் பொழுது இருக்கக்கூடிய விஷயம் கொத்தவரங்காய் ஜூஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஒன்னோடு ஒன்று கனெக்ட் ஆகி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயம் தான் கொத்தவரங்காய். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.